Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்தினுடைய சில முக்கியமான தகவல்கள், அதோட என்ஆர்டி சம்பந்தமா அந்த என்ஆர்டி இதுல வந்து வரக்கூடிய சில பிரச்சனைகளை பத்தி தான் பேச போறோம். அதுல முதலாவது பாத்தீங்கன்னா, இந்த சிவில் ஐடி அட்ரஸ் சம்பந்தமான இதுல வந்து ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா அந்த இதை வந்து சரி பண்ணாதவங்களுடைய இதை வந்து டெலீட் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில இப்ப தற்போதைக்கு நானூத்தி ஒன்பது பேருடைய சிவில் ஐடிகள் வந்து கேன்சல் பண்ணிட்டதா வந்திருக்கு தகவல். அதனால சிவில் ஐடி அட்ரஸ் சம்பந்தமா இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கக்கூடியவங்க உடனடியா போயிட்டு பாசிக்கு நேரடியா போயிட்டு அதை சரி பண்ணுங்க. அதுக்கு சம்பந்தமான டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் நேரடியா போய் சரி பண்ணுங்க. அடுத்து ஃபேமிலி விசா சம்பந்தமா நம்ம ஏற்கனவே இந்த அப்டேட் போட்டிருந்தோம். அதாவது என்னன்னா, ஃபேமிலி விசா எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்களோ அந்த எட்நூறு கேடி அந்த விஷயம் கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, அப்பவே வந்து எட்நூறு தினார் சம்பளமும் டிகிரியும் இருக்கக்கூடியவங்க தான் ஃபேமிலி டிபெண்டன்ட் விசா. இதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. விசிட் விசான்றது அது வேற, அது நானூறு கேடி அந்த எலிஜிபிள், அதை விட்டுருங்க. இது ஃபேமிலி டிபெண்டன்ட் விசா. உங்களுடைய ஃபேமிலியை நீங்க வந்து கஃபீலா எடுக்கக்கூடியது, உங்களுடைய மனைவி மக்களை எடுக்கக்கூடிய ஒரு விசா தான் ஃபேமிலி டிபெண்டன்ட் விசா. இதுல வந்து இந்த எட்நூறு கேடி இருக்கு, ஆனா டிகிரி இல்லை அப்படின்னாலும் நீங்க எட்நூறு கேடி சம்பளம் வாங்கினாலே போதும், இந்த டிகிரி எல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு சின்ன தளர்வு வச்சு அதை உள்ள இப்போ அவங்களையும் கொண்டு வர்றாங்க. அதுல நிறைய பேருக்கு விசா இஷ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் சில தளர்வுகள் இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ஆரம்பத்திலே உள்ளதுதான். எப்போ இந்த எட்நூறு கேடி இருந்தா போதும், டிகிரி இருந்தா போதும்னு சொன்னாங்களோ டிபெண்டன்ட் விசாவுக்கு, அப்பவே ஒரு ஆப்ஷன் இது கொண்டு வந்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது பேரண்ட்ஸ் கணவன் மனைவி வந்து இங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒர்க் ஒர்க் விசாவில் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய புள்ள வந்து அஞ்சு வயசுக்குள்ள இருக்காங்க உங்களுடைய குழந்தை அப்படின்னா அவங்கள வந்து டிபெண்டன்ட் விசாவில் எடுக்க முடியும். இது வந்து மனிதாபிமான அடிப்படையில, ஹியூமனிடேரியன் அடிப்படையில வந்து இதுக்கு இந்த விசா இஷ்யூ பண்றாங்க. இது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடியது. இதை தான் இப்போ வந்து இந்த ஃபேமிலி விசாவில் சில விஷயங்கள் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க நியூஸ்ல. இது உள்ளதுதான், இவ்வளவுதான் இந்த ஃபேமிலி டிபெண்டன்ட் விசாவில் இருக்கக்கூடிய விஷயம். இதுல எந்த மாறுதலும் வேற எதுவும் கிடையாது தற்போது வரைக்கும். அதே மாதிரி விசிட் விசா பொறுத்த வரைக்கும் அது வழக்கம் போலதான், ஒரு மாசம் தான் வேலிடிட்டி, நானூறு தினம் சம்பளம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அதுக்குண்டான இது அப்படியே தான் இருக்கு. மேபி அதுல வந்து தளர்வுகள் கூட வரலாம். அது போக பொது மன்னிப்பு பயன்படுத்தி போகாம இருக்கக்கூடியவங்களை, சட்டத்திற்கு புறம்பா இருக்கக்கூடியவங்களை அந்த செக்கிங்ல வந்து பிடிச்சி அவங்களையும் ஏத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அதோட இன்னொரு விஷயம் குவைத்துல என்னன்னா, நாளையிலிருந்து ரொத்துபான்னு சொல்லக்கூடிய ஹியூமிடிட்டி, அந்த ஈரப்பதம், காற்றுல ஈரப்பதம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு காலநிலை நாளையிலேருந்து தொடங்க போகுது. அதாவது இங்க வந்து பேரிச்சம்பழம், அந்த பேரிச்சம்பழங்கள் பழுக்கக்கூடிய அந்த ஒரு காலநிலை வந்து நாளையிலேருந்து தொடங்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு திணறல், அலர்ஜி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க வெளியில அதிகமா போறதை அவாய்ட் பண்ணிக்கிறீங்க. இன்னைக்கு இப்போ இந்த ஈவினிங் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹியூமிடிட்டியும் பொடி காத்து அடிச்சுக்கிட்டு இருக்கு, அதனால பாதுகாப்பா இருந்துக்கிறீங்க. அடுத்து என்ஆர்டி சம்பந்தமான விஷயம் என்ன அப்படின்னா, nrt insurance நான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்குலாம் தெரியும், நான் வீடியோ போட்டிருக்கேன். அதுல அந்த பண்ண nrt insurance நான் கார்டு எடுத்துட்டேன், இன்சூரன்ஸ் பண்ணி கொடுங்க, பேமெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வர்றாங்க. அவங்களோட இது அந்த இது இன்சூரன்ஸ் அப்ளை பண்ண போகும்போது அவங்க கார்டுக்கு அப்ளை பண்ண அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் காமிக்குது. அதுல அட்ரஸ்ல நிறைய பேர் தப்பு பண்றீங்க. அட்ரஸ் சில பேர் இந்த கார்டு அப்ளை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அப்ளை பண்ணி கொடுக்குறவங்க நிறைய தப்பு பண்றாங்க. அட்ரஸ்ல நிறைய தப்புகள் இருக்கு. தமிழ் அதாவது நம்ம ஊர் அட்ரஸ் எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல கூட நிறைய மிஸ்டேக், அது கூட சரியா பண்ணாம ஸ்டேட்டுன்னு கேட்டுருக்க இடத்துல வந்து ஸ்டேட் நம்ம என்ன ஸ்டேட்ல இருக்கோம், நம்ம என்ன ஸ்டேட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இல்லையா, அதுல போயிட்டு ஊர் பேரை போடுறாங்க. அதே மாதிரி இங்க குவைத்துடைய அட்ரஸ் எடுத்துக்கும் போது அதுல நிறைய கன்ஃபியூஸ், நிறைய மிஸ்டேக் வருது. என்னன்னா உங்களுக்கு அதுல வந்து அதுலயும் ஸ்டேட்டு சிட்டி அப்படின்ற மாதிரி கேட்கும். ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கவர்னரேட்டோ அதை போடுங்க, சிட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த ஏரியாவோ அதை போடுங்க. அதே மாதிரி ஸ்ட்ரீட்டு கேட்குற இடத்துல வந்து எண்களால எழுத முடியாது ஸ்ட்ரீட்டை, அதை எழுத்துக்களால எழுதணும். அதாவது இப்போ ஸ்ட்ரீட் நம்பர் நூறுன்னு வச்சுங்களேன், அந்த இடத்துல ஹண்ட்ரட்னு எழுதணும். அது பக்கத்துல என்ன பிளாக்கோ அதையும் போட்டுக்குங்க. அதே மாதிரி பின்கோடு, அந்த போஸ்டல் கோடு கேட்குது பார்த்தீங்களா, ஜிப் கோடு, அதை பொறுத்த வரைக்கும் நீங்க பாட்டில் ஏதோ உங்களுக்கு கண்ணு மூக்கா போட்டாலும் அது ஓகே ஆயிடும். ஆனா இது நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை ஆகும். இந்த டா இந்த டீட்டெயில்ஸை வச்சுதான் இன்ன ஒருத்தர் இந்த இடத்துல இந்த அட்ரஸ்ல வேலை பார்த்தாரு, ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது அது அங்கே இஷ்யூ ஆகும். அதனால அந்த பின்கோடு வரைக்கும் நீங்க கரெக்டா போடணும். அதுக்கு வந்து நீங்க கூகுள்ல போயிட்டு, நான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாருங்க, இதே மாதிரி தான் கூகுள்ல போயிட்டு உங்களுடைய ஏரியாவை டைப் பண்ணி பிளாக் இத்தனையுடைய பின்கோடு அப்படின்னு டைப் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இங்க மினிஸ்ட்ரி ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களுக்கு தாராளமா நீங்க ஒவ்வொரு பிளாக்கினுடைய பின்கோடை வந்து பார்த்து போட முடியும். ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பிளாக்குக்கும் தனித்தனியான பின்கோடு இருக்கு, அதை பார்த்து கரெக்டா போடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள் வருது. இதை சரி பண்ணிட்டு அடுத்து பேமெண்ட்டுக்கு போறோம்னு வச்சுக்கலாம். பேமெண்ட்ல வந்து நிறைய பேருக்கு இந்த யூபிஐ பேமெண்ட்டை பயன்படுத்தி போகணும்னு போயிட்டு அதுல நிறைய மிஸ்டேக்ஸ் வருது. அதனால பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா தாராளமா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம அதுதான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த பேமெண்ட் பண்ணக்கூடிய சமயத்துல இந்த மிஸ்டேக், அட்ரஸ் மிஸ்டேக் எல்லாமே என்கிட்ட வரவங்களுக்கு நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கு. அது கரெக்ஷன் வந்து சிஸ்டத்துல கரெக்ஷன் ஆயிரும், கார்டுல ஃபர்ஸ்ட் இஷ்யூவான அட்ரஸ் அது அப்படியே தான் இருக்கும். ஆனா நெக்ஸ்ட் ரினியூவல் பண்ணும்போது அதுக்கும் வழிகள் இருக்கு, கொண்டு வருவாங்க. ஸோ இதையும் மீறி இன்னும் வேற ஏதாவது வித்தியாசமான நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க, சில பேருக்கு எரர் அப்படின்ற மாதிரி வருது, இன்னும் ஓப்பன் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் என்ஆர்டியுடைய customer care WhatsApp number இருக்கு, அதில் நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அது போக என்ஆர்டியுடைய mail id இருக்கு. அந்த மெயில் ஐடியில தாராளமா நீங்க வந்து உங்களுடைய பிரச்சனைகளை தெளிவா உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு என்ன பிரச்சனை என்ன மாதிரி காட்டுது அப்படின்றத ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே ப்ரூஃபோட எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா அதுக்கு உடனே சொல்யூஷன் கிடைக்கும் கண்டிப்பா உங்களுக்கு. அதை பத்தி பயப்பட தேவையில்லை. உங்களுடைய பேர் மிஸ்டேக்கா இருக்கட்டும், நிறைய பேர் டேட் ஆஃப் பர்த் எல்லாம் மிஸ்டேக் பண்றாங்க, மொபைல் நம்பர், எந்த மிஸ்டேக்கா இருந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் இருக்கு. கஸ்டமர் கேரை கான்டாக்ட் பண்ணா அதுக்கு சொல்யூஷன் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஸோ இன்சூரன்ஸ் அப்ளை பண்ணாலும் சரி, பேன் கார்டு எடுக்கணும்னாலும் சரி, மறக்காம நம்மளை இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.